ஜூலை 5ஆம் தேதி நடந்தேறிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை கடந்த கால குற்றப்பத்திரிகைகளை தூசு தட்டியுள்ளது. விசாரணையில் கொலைக்கான காரணம் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷை சுற்றி வட்டமிடுகிறது. ஆற்காடு சுரேஷின் படுகொலைதான் இந்த பழிவாங்கலுக்கு காரணம் என கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் சென்னையையே கலக்கின இந்த ஆற்காடு சுரேஷ் யார்? சாமானியனான சுரேஷ் ரவுடி ஆற்காடு சுரேஷாக மாறியது எப்படி? 1978 வேலூர் மாவட்டம் ஆற்காட்டில் பிறந்த சுரேஷ் 10ஆம் வகுப்போடு தனது கல்வியை நிறுத்திக் கொண்டார். ஆரம்பத்தில் கேட்டரிங் வேலைகளுக்கு சென்று வந்தவருக்கு சென்னையில் இருக்கும் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழக கிடங்கில் காவலராக வேலை கிடைத்தது. இதனால் சென்னை புளியந்தோப்பு பகுதியில் குடிபெயர்ந்தது சுரேஷின் குடும்பம். ஒரு கட்டத்தில் காவலர் வேலையுடன் கந்துவெட்டி தொழிலிலும் இறங்க அடிக்கடி காவல் நிலையத்துக்கு செல்லும் நிலை ஏற்பட்டது. கட்ட பஞ்சாயத்திலும் இறங்க ஆரம்பித்தார் சுரேஷ். இச்சூழலில் 1998 ஆள்கடத்தல் வழக்கில் சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் இவர் மீது முதல் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கைதாகி சிறையில் இருந்த சுரேஷுக்கு பல கைதிகளுடன் தொடர்பு ஏற்பட்டது. சிறையிலிருந்து வெளியே வந்தவரின் பாதை முற்றிலும் மாறியது. அரசு ஊழியராக இருந்த சுரேஷின் வாழ்க்கை திசை மாறிய தருணம் இதுதான். சிறையிலிருந்து வந்தவர் செம்மர கடத்தலில் இறங்கினார். இதனால் அவ்வப்போது கோஷ்டி மோதல்களிலும் சிக்கினார். அப்படித்தான் 2002 ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் நடந்தேறின கொலை ஒன்றில் சுரேஷின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கொலை வழக்கில் சிக்கிய சுரேஷ் அதற்கு பின் சென்னையில் தன்னை தாதாவாக காட்டிக்கொள்ள ஆரம்பித்தார். ஆனால் சென்னையில் ஏற்கனவே ரவுடியிசம் கொடிகட்டி பறந்ததும் சுரேஷுக்கு முன்னர் பல சீனியர் ரவுடிகள் இருந்ததும் யார் பெரியவன் என்ற கோஷ்டி மோதல்களுக்கு வழிவகுத்தது. இந்த நிலையில்தான் 2005ஆம் ஆண்டு பட்டப்பகலில் சைதாப்பேட்டையில் வெங்கடேஷ் என்பவரை ஓட ஓட வெட்டி கொன்றார் ஆற்காடு சுரேஷ். அலறி அடித்தபடி மக்கள் கூட்டம் அங்கும் இங்கும் ஓட சுரேஷ் போலீஸ் பயமின்றி இரத்த கரைகிருந்த அரிவாளுடன் வலம் வந்திருக்கிறார். இதுதான் சுரேஷ் ஆற்காடு சுரேஷாக உருமாறிய தருணம். தன்னை பார்த்து மக்கள் பயப்படுகிறார்கள் என்று உறுதியானதும் தனக்கென தனி கூலிப்படையை உருவாக்கி தாதாவாக வலம் வர ஆரம்பித்தார். அதே ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு கொலை, சென்னையில் மேலும் 2 கொலைகள் என கொலை வழக்கில் சிக்கிக்கொண்ட ஆற்காடு சுரேஷ் கைது செய்யப்பட்டார். அங்குதான் சிறையில் கஞ்சா சப்ளை செய்த தக்ஷிணாமூர்த்தியுடன் தொடர்பு ஏற்பட்டது. வெளியே வந்ததும் ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா சப்ளை, செம்மர கடத்தல், கொலைகள் என ஆற்காடு சுரேஷின் குற்ற பின்னணி விரிவடைய ஆரம்பித்தது. கஞ்சா தொழிலில் கோலோச்சி இருந்த பெண் தாதாவான அஞ்சலை என்பவருடன் சுரேஷுக்கு தொடர்பும் ஏற்பட்டது. ஆனால் சுரேஷின் நண்பரான ரவுடி சின்னாவும் அஞ்சலையும் ஆரம்பத்தில் விரும்பி வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் சுரேஷ் அஞ்சலையை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள சின்னா மீண்டும் அஞ்சலையை தன்னுடன் வரும்படி வற்புறுத்த அடுத்த கொலை நடந்தேறியது. 2010 வழக்கு ஒன்றின் விசாரணைக்காக கோர்ட்டுக்கு சென்று திரும்பிய ரவுடி சின்னா மற்றும் அவரது வக்கீல் பகத்சிங் இருவரையும் பட்டப்பகலில் உணவகம் முன்பு வெட்டி சாய்த்தனர் ஆற்காடு சுரேஷின் கும்பல். அதே ஆண்டு சின்னாவின் கணக்கு பிள்ளையான 60 வயது முதியவர் ராமகிருஷ்ணனையும் கொன்றார் ஆற்காடு சுரேஷ். இதற்கிடையே மற்றொரு பிரபல ரவுடியான நாயுடுவை ஆற்காடு சுரேஷ் கொலை செய்ய நாயுடுவின் ஆதரவாளர்களான தென்னரசு, பாம் சரவணன், armstrong உள்ளிட்டவர்கள் ஆற்காடு சுரேஷை கொலை செய்ய முயற்சிகளில் இறங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே தன்னை கொலை செய்ய திட்டம் தீட்டிய தென்னரசுவை 2015ஆம் ஆண்டு திருவள்ளூர் அருகே வெட்டி படுகொலை செய்தது ஆற்காடு சுரேஷின் கும்பல். இதையடுத்து ஆற்காடு சுரேஷை கைது செய்ய போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். பல மாதங்கள் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்தார் ஆற்காடு சுரேஷ். இந்த சூழலில்தான் 2021ஆம் ஆண்டு தனது நண்பரை சந்திக்க சுரேஷ் புளியந்தோப்பு வருகிறார் என்கிற ரகசிய தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. துப்பாக்கி முனையில் சுரேஷ் கைது செய்யப்பட்டார். 2023இல் சிறையிலிருந்து வெளியே வந்தவர் வழக்குகள் விசாரணைக்காக அடிக்கடி கோர்ட்டில் ஆஜராக வேண்டிய சூழல் இருந்தது. அது மட்டுமல்லாமல் அச்சமயத்தில் பண மோசடியில் ஈடுபட்டிருந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துடனும் தொடர்பில் இருந்தார் ஆற்காடு சுரேஷ். அந்நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் armstrong இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மீண்டும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சுரேஷுக்கும் மோதல் ஏற்பட்டதாகவும் சுரேஷை கொலை செய்ய armstrong ஒற்றைக்கண்ணு ஜெயபாலு என்பவருடன் திட்டம் தீட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி பட்டினப்பாக்கத்தில் தனது நண்பருடன் மது அருந்திவிட்டு திரும்புகையில் காரில் வந்த ஒரு கும்பல் ஆற்காடு சுரேஷை வெட்டி கொன்றது. இப்படி அரிவாளால் தொடங்கிய ஆற்காடு சுரேஷின் ரவுடியிசம் அதே அரிவாளால் முடிந்து போனது என நினைத்தார். அது தற்போதும் புகைந்து கொண்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் armstrong கொலை ஆற்காடு சுரேஷின் கொலைக்கான பழிவாங்கல் எனும் அதிர்ச்சி பல மூடி வைக்கப்பட்ட ஹிஸ்டரி ஷீட்களை மீண்டும் திறக்க வைத்திருக்கிறது.